IPL 2024 இந்த மாதம் 22ஆம் தேதி ஆரம்பிக்க போகுது. ஸோ அதுக்கு எல்லா அணிகளும் தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் எப்பவும் போல் முன்னாடியே ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மும்பை இந்தியன்ஸில் ஒவ்வொரு பிளேயர்ஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஹர்திக் பாண்டியா வந்திருக்காரு ப்ராக்டிஸ் பண்ண. இன்னும் ரோஹித் சர்மா ப்ராக்டிஸ் பண்ண போகல. சூரியகுமார் யாதவ் விளாடுவாரான்னு தெரியல. ஸோ ஆனால் ஐபிஎல்லில் விளாட்ற எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்கான நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ தான் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் Mega Auction நடந்துச்சு. ஸோ அதில் தான் எல்லா டீமும் எடுத்தாங்க 2018 அந்த டைமில் ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ் ரிட்டர்ன் ஆன டைமில். பட் இப்போ என்னென்னா மறுபடியும் ஒரு Mega Auction அப்படின்னு சொல்லியிருக்காங்க BCCI. அதாவது இது தோனியோட லாஸ்ட் சீசன். ஸோ ரோஹித் சர்மாவும் ஐபிஎல்ல அடுத்த வருஷம் மும்பைக்கு கேப்டனாக விளாடுவாரான்னு தெரில. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு Mega Auction வந்துச்சுன்னா மொத்தமாக டீமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.